ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக பூர்ண கொழுக்கட்டை எப்படி செய்வது என்பதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வெல்லத்தை கட் பண்ணிட்டேன். வெல்லத்தை கட் பண்ணி அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். அடுத்தது தேங்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு ஏலக்காய் 4 பீஸ் போட்டு அரைச்சி வச்சுக்கிட்டேன். அப்புறம் வாணலியில் தேங்காய் போட்டு தேங்காவை நல்லா கிரைண்ட் பண்ண வாட்டி தேங்காய் போட்டு நல்லா தேங்காவை வணக்கிட்டேன். தேங்காய் வணங்கினதுக்கப்புறம் நல்லா தேங்காவை வணக்கிக்கணும். கொஞ்சமாக இதுக்கு தேவையான எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் வெல்லத்தை போட்டு நல்லா வெல்லத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கணும். தேங்காவும் வெல்லம் மட்டும்தான் சேர்த்துனேன், வேறு எதுவும் சேர்த்தலை. இதை மட்டும் பூர்ணம் ரெடி பண்ணிட்டேன். அப்புறமா நானும் என் பையன் சாகித்ராமும் சேர்ந்து கொழுக்கட்டை மாவு பிசைஞ்சு கொழுக்கட்டை விநாயகர் மாதிரி பூர்ண கொழுக்கட்டை செஞ்சோம். மாவு ஃபஸ்ட்டு போட்டுக்கிட்டு தேவையான அளவு மாவு போட்டுக்கோங்க. உப்பு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. உப்பு போட்டு சுடு தண்ணி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. சுடு தண்ணியில் வந்து மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கரண்டி வச்சு சூடாக இருந்தால் கரண்டியில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் கையிலேயே சாதாரணமாக பிசைஞ்சிக்கலாம். கரண்டியில் பிசைகிறப்போ கொஞ்சம் சூடு குறையும். அப்புறமா நார்மலாக கையிலேயே நல்லா தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கலாம். மாவை நல்லா பிசைஞ்சிக்கிட்டு நல்லா சுடு தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கோங்க. பிசைஞ்சி கொஞ்ச நேரம் மூடி வச்சுருங்க. அப்புறமா சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி அதை இது பண்ணி தட்டி அதை பூர்ணம் வச்சு அப்படியே விநாயகர் மாதிரி அழகாக செஞ்சுக்கலாம். அந்த ஷேப் வந்துடும்.
என்ன இப்படி படுத்துட்டு இருக்கிறான்? நல்லா
விநாயகர் ஷேப் வந்ததும் அழகாக பூர்ணம் விநாயகர் ஷேப்புக்கு நானும் என் பையன் சாகித்ராமும் அழகாக செஞ்சிட்டோம். அடுத்தது இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்தால் ரெடி, கொழுக்கட்டை ரெடி. எனக்கு பிடிச்ச விநாயகருக்கு இனிப்பு கொழுக்கட்டை நான் ரொம்ப நாள் கழித்து செஞ்சுருக்கேன்.
மெதுவாக தான் பிடிப்பான் முடியா, மெதுவாக பிடிப்பான் அது.
எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்?